إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضللهم فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل من كان عدوا لجبريل فإنه نزله على قلبك بإذن الله مصدقا لما بين يديه وهدى وبشرى للمؤمنين. من كان عدوا لله وملائكته ورسله وجبريل وميكائيل وميكال فإن الله عدو للكافرين. ஹஸ்பி அல்லாஹுல் அஸீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் பக்ராவினுடைய தொண்ணூற்றி ஏழாவது வசனம், தொண்ணூற்றி எட்டாவது வசனம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்தில் ஒரு யூதர்கள் சம்பந்தமாக, பனு இஸ்ரவேலர்கள் சம்பந்தமாக, அவர்களிடம் இருந்த இன்னொரு பிழை சம்பந்தமாக பேசுகின்றார். அபு ஜாஃபர் அத்-தபரி ரஹ்மஹமுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது, தஃசீர் தபரி என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த தஃசீர் தபரி என்ற கிதாபிலே அபு ஜாஃபர் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்யும் பொழுது, இந்த வசனம் யூதர்களுக்கு பதிலடியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருளியது என்பதாக அபு ஜாஃபர் ரஹ்மஹுல்லா அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். என்று சொன்னால், யூதர்கள் ஜிப்ரீலை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விரோதியாகவும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நண்பர்களாகவும், அதாவது எங்களுக்கு சாதகமானவர்கள் என்பதாகவும் அவர்கள் விளங்கி வைத்து அவ்வாறே மக்களிடத்தில் பேசக்கூடியவர்களாக யூதர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய எண்ணத்திற்கு மாற்றமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிலடியாக இந்த வசனத்தை அருளினான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ஒரு நாள் யூதர்களுடைய கூட்டம் ஒன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அந்த யூதர்கள் சொல்லி காண்பித்தார்கள், ஓ முகமதே, நாங்கள் உங்களிடத்தில் ஒரு ஐந்து விஷயங்களை கேட்போம், ஒரு ஐந்து கேள்விகளை நாங்கள் உங்களிடத்தில் முன்வைப்போம். இந்த ஐந்து விஷயங்களுக்கும் நீங்கள் சரியாக பதில் சொல்லிவிட்டால் நீங்கள் உண்மையிலேயே நபிதான் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்பதாக யூதர்கள் சொன்னார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய பிள்ளைகளிடத்தில் என்ன உறுதிமொழியை பெற்றார்களோ அதே உறுதிமொழியை நானும் உங்களிடத்தில் பெறுகின்றேன். நான் நாம் பேசிக்கொள்வதற்கு அல்லாஹுவே போதுமானவன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலிலே அந்த யூதர்களிடத்தில் ஒரு உடன்படிக்கை ஒன்றை எடுத்துக்கொள்கின்றார்கள். அதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பன்னிரெண்டாவது அத்தியாயத்தினுடைய அறுபத்தி ஆறாவது வசனத்தில் நாம் பேசிக் கொண்டிருப்பதற்கு அல்லாஹுவே பொறுப்பாளன் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பன்னிரெண்டாவது வசனத்தினுடைய அறுபத்தி ஆறாவது வசனத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்ற அந்த உடன்படிக்கை சம்பந்தமாக கூட அந்த இடத்தில் சொல்லி காட்டுகின்றார். அப்போ இந்த உடன்படிக்கையை பெற்றதற்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யூதர்களை பார்த்து சொன்னார்கள், இப்பொழுது நீங்கள் என்ன கேள்வி கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றீர்களோ அதை நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அப்பொழுது அந்த யூதர்கள் கேட்டார்கள், ஒரு நபிக்கு அடையாளம் என்ன என்பதாக கேட்டார்கள். முதலாவது அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன? ஒரு நபிக்கு அடையாளம் என்ன என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு நபியை பொறுத்த அளவில் அவருடைய கண்கள் உறங்கிக் கொண்டிருந்தாலும் அவருடைய உள்ளம் எப்பொழுதும் விழித்து கொண்டே இருக்கும். இதுதான் ஒரு நபிக்கு அடையாளம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக பதில் சொல்கின்றார்கள். அப்போ அந்த யூத கூட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதிலை கேட்டு அவர்களுக்கு மத்தியிலே குசு குசு என்று என்பதாக அவர்களுக்கு மத்தியிலே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்போ பேசி முடித்ததற்கு பின்னால் மீண்டும் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கின்றார்கள், ஒரே பெண்ணிடத்தில் ஒரு ஆண் சேரும் பொழுது பெண் குழந்தை பிறப்பதும் ஆண் குழந்தை பிறப்பதும் எப்படி சாத்தியம், அது எப்படி நடக்கின்றது என்பதாக யூதர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது, ஒரு பெண்ணிடத்தில் ஒரு ஆண் சேரும் பொழுது அந்த பெண்ணினுடைய நீரை ஆணினுடைய நீர் மிகைத்து விட்டால் ஆண் குழந்தை பிறக்கும், ஆணினுடைய நீரை பெண்ணினுடைய நீர் மிகைத்து விட்டால் பெண் குழந்தை பிறக்கும். இதுதான் யதார்த்தமாக நடக்கக்கூடிய விஷயம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் எந்த விதமான ஒரு டெக்னாலஜியும் எந்த விதமான ஒரு இது உள் உள்ளார்ந்து செய்யக்கூடிய ஆய்வுகள் போன்ற விஷயங்கள் எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உண்மை யூதர்களுக்கு எடுத்து சொன்னார்கள். இன்றைய தினம் அவர்கள் இதை உண்மைப்படுத்துகின்றார்கள். இப்படித்தான் ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் மாறி பிறக்கின்றது என்பதை, ஆணினுடைய நீரை பெண்ணினுடைய நீர் மிகைத்து விட்டால் பெண் குழந்தை பிறக்கும், பெண்ணினுடைய நீரை ஆணினுடைய நீர் மிகைத்து விட்டால் ஆண் குழந்தை பிறக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யூதர்களை பார்த்து சொல்லி காட்டுகின்றார்கள். மீண்டும் அந்த யூதர்கள் அவர்களுக்கு மத்தியிலே தங்களுக்கு தாமே பேசிக்கொண்டு மூன்றாவதாக கேட்கின்றார்கள், யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமக்கு தாமே எதை தடை செய்து கொண்டார்கள் என்பதாக நீங்கள் சொல்லுங்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது யாக்கூப் நபி அவர்கள் கீழ்வாதத்தால் அவர்கள் அவதிப்பட்டு கொண்டிருந்தார்கள். அப்படி அவதிப்பட்டு கொண்டிருந்த யாக்கூப் நபி அவர்கள், ஒருவேளை எனக்கு இந்த நோய் சரியாகி விட்டது என்று சொன்னால் எனக்கு விருப்பமான உணவை நான் சாப்பிடுவதை நிறுத்திக் கொள்கின்றேன் என்பதாக அவர்கள் ஒரு உறுதிமொழி ஒன்றை எடுத்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் யாக்கூப் நபி அவர்கள் ஒட்டகத்தினுடைய பாலையும் ஒட்டகத்தினுடைய இறைச்சியையும் தங்களுக்கு தாமே அவர்கள் தடை செய்து கொண்டார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஏன் அந்த யூதர்கள் யாக்கூப் நபி சம்பந்தமாக கேட்கின்றார்கள்? ஏன் கேட்டார்கள் யாக்கூப் நபி சம்பந்தமாக?
யாக்கூப் நபியினுடைய வழித்தோன்றர்களிலிருந்து வந்தவர்கள் தான் யூதர்கள். எனவேதான் யாக்கூப் நபி சம்பந்தமாக அவர்கள் கேட்கின்றார்கள். யாக்கூப் நபி அவர்கள் ஒட்டகத்தினுடைய பாலையும் ஒட்டகத்தினுடைய இறைச்சியையும் தங்களுக்கு தாமே அவர்கள் தடை செய்து கொண்டார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். மூன்று கேள்வி கேட்டார்கள். முதல் கேள்வி என்ன சொல்லுங்க பாப்போம். முதல் கேள்வி என்ன? நபியினுடைய அடையாளங்கள் என்ன, அடையாளம் என்ன என்பதாக கேட்டார்கள். இரண்டாவது கேள்வி என்ன? ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் எப்படி ஒரு பெண்ணுக்கு பிறக்கின்றது? மூன்றாவது கேள்வி, யாக்கூப் நபி அவர்கள் தங்களுக்கு தாமே எதை தடை செய்து கொண்டார்கள் என்று. நான்காவது கேள்வி என்னவென்று சொன்னால், அந்த யூதர்கள் கேட்கின்றார்கள், இடி என்றால் என்ன, அது எப்படி ஏற்படுகின்றது? எது? இடி. இடி, வானத்தில் இடிக்கக்கூடிய இடி என்பது எப்படி ஏற்படுகின்றது, அது சம்பந்தமாக எங்களுக்கு தெளிவுபடுத்துங்கள் என்பதாக அந்த யூதர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லி காட்டுகின்றார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நிச்சயமாக வல்லமை மிக்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேகங்களுக்கு ஒரு மலக்கை பொறுப்பு சாட்டி இருக்கின்றார். அந்த மலக்கு என்ன செய்வார் என்று சொன்னால், அவருடைய கையிலே நெருப்பினால் ஆன ஒரு கைக்குட்டை ஒன்று இருக்கும். அந்த கைக்குட்டையை கொண்டு அந்த மலக்கு அவர் நாடிய இடத்திற்கு அந்த மேகங்களை விரட்டுவார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்கின்றார்கள். அப்பொழுது யூதர்கள் மீண்டும் கேட்கின்றார்கள், அது சரி, அப்போ அந்த சத்தம் எப்படி கேட்கின்றது என்பதாக கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், அப்படி அந்த மலக்கு அந்த மேகங்களை விரட்டும் பொழுது மேகங்கள் உராய்வு ஏற்படும். அந்த உராய்வின் காரணமாக தான் என்ன ஏற்படுகின்றது, இடியினுடைய சப்தம் ஏற்படுகின்றது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். சுப்ஹானல்லாஹ், எப்பேற்பட்ட ஒரு தகவல்! இந்த காலகட்டத்தில் இப்பொழுது அவர்கள் பல ஆய்வுகளை ஆய்ந்து பல விஷயங்களை அவர்கள் ஆய்வுகளுக்கு உள்ளாக்கி அவர்கள் என்ன கண்டுபிடித்தார்கள்? இடியினுடைய ஓசை என்பது மேகங்களுடைய உராய்வின் காரணமாக ஏற்படக்கூடிய ஓசை என்பதாக அவர்கள் கண்டுபிடிக்கின்றார்கள். ஆயிரத்தி நானூறு வருடத்திற்கு முன்னால் ஒரு மனிதர் இந்த விஷயத்தை, அதாவது எந்த விதமான ப்ரிப்பரேஷனும் கிடையாது, அப்பொழுது வந்து யூதர்கள் கேட்கின்றார்கள் கேள்வி, உடனே அதற்காக பதில் சொல்லும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு உண்மையை, இப்படிப்பட்ட ஒரு தகவலை ஒரு மனிதர் சொல்லி காட்டுகின்றார் என்று சொன்னால் அவர் பொய்யராக இருக்க முடியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயிலிருந்து வெளிப்பட்ட அற்புதங்களில் ஒன்று இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், அந்த மலக்கு அந்த மேகத்தை தன்னுடைய கைக்குட்டையை கொண்டு விரட்டுவார். அப்படி விரட்டும் பொழுது மேகங்களில் உராய்வு ஏற்படும். அந்த உராய்வின் காரணமாக வெளிப்படக்கூடிய சப்தம் தான் இடி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யூதர்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அப்பொழுது யூதர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நீங்கள் சரியாக சொல்லிவிட்டீர்கள். அப்பொழுது கடைசியாக ஒரு கேள்வியை கேட்கின்றார்கள், ஒவ்வொரு தூதருக்கும், ஒவ்வொரு இறை தூதருக்கும் அவர்களுடைய இறை செய்தியை கொண்டு வருவதற்காக ஒரு வானவர் ஒருவர் படைக்கப்படுவார், ஒரு வானவர் ஒருவர் நியமிக்கப்படுவார். அப்படி உங்களுக்கு எந்த வானவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லிவிட்டு அதை கடைசியாக சொல்லி காட்டுகின்றார்கள், இந்த ஐந்தாவது கேள்விக்கும் நீங்கள் சரியாக எங்களுக்கு பதிலை சொல்லிவிட்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் உங்களை ஏற்றுக்கொள்வோம் என்பதாக யூதர்கள் சொன்னார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். என்ன கேள்வி கேட்டார்கள்? ஐந்தாவது கேள்வி, ஒவ்வொரு தூதருக்கும் ஒரு வானவர் ஒருவர் இறை செய்தியை கொண்டு வருவார். அப்படி உங்களுக்கு யார் இறை செய்தியை கொண்டு வருவதற்காக நியமிக்கப்பட்டுள்ளார் என்பதாக கேட்டார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பதாக சொன்னார்கள். அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ற வார்த்தை, அந்த பேரை அந்த யூதர்கள் கேட்டவுடன் அவர்கள் பதறி போய் சொன்ன என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஜிப்ரீலா, உங்களுக்கு ஜிப்ரீல் தான் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்களா? நிச்சயமாக ஜிப்ரீல் யாருக்கு தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த முட்டாள் மூடர்கள் எடுத்த பாடம், கல்வியினுடைய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமிய கல்விக்கும் ஆசிரியராக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த யூதர்கள் பாடம் எடுக்கின்றார்கள். ஜிப்ரீல் யார் என்று தெரியுமா என்பதாக கேட்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதோ தெரியாதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லி காட்டுகின்றார்கள், ஜிப்ரீல் யார் தெரியுமா? இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடியவர், இந்த உலகத்தில் பல மக்களுக்கு தண்டனையை கொண்டு வந்தவர். நீங்க தவறு செய்தால் அல்லாஹ்வுடைய பெயரால் அவர் தண்டனை கொண்டு வரத்தான் செய்வார், கொண்டு வரத்தான் செய்வார். அது அல்லாஹ்வுடைய உத்தரவு, அதை அவர் அப்படித்தான் பின்பற்றுவார். நீங்கள் அல்லாஹ்வுடைய உத்தரவை பின்பற்றவில்லை என்ற காரணத்தினால் ஜிப்ரீல் கெட்டவராக ஆகிவிட முடியாது. அந்த யூதர்கள் சொல்லி காட்டினார்கள், இந்த உலகத்தில் பல தண்டனைகளை கொண்டு வரக்கூடியவர் ஜிப்ரீல், இந்த உலகத்தில் ஏற்பட்ட பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருந்தவர் ஜிப்ரீல். அப்படிப்பட்ட ஜிப்ரீலா உங்களுக்கு இறை செய்தியை கொண்டு வருகின்றார். அப்படிப்பட்ட ஜிப்ரீல் கொண்டு வரக்கூடிய இறை செய்தியை நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஒருவேளை நீங்கள் மீக்காயில் என்பதாக சொல்லியிருந்தால், மலைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய, விவசாயங்களுக்கு பொறுப்பாக, அதாவது பயிர்கள் முளைப்பதற்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய மீக்காயில் தான் எனக்கு இறை செய்தியை கொண்டு வருகின்றார் என்பதாக ஒருவேளை நீங்கள் சொல்லியிருந்தால் நாங்கள் என்ன செய்திருப்போம்? உங்களுடைய இறை செய்தியை நாங்கள் ஏற்றிருப்போம், நீங்கள் தூதர் என்பதை நாங்கள் ஏற்றிருப்போம். ஆனால் நீங்கள் ஜிப்ரீல் என்று சொல்லிவிட்டீர்கள், நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், உங்களை ஒருபொழுதும் ஏற்க மாட்டோம் என்பதாக சொல்லிவிட்டார்கள். அதாவது இது எப்படி இருக்கின்றது என்று சொன்னால், வேண்டா வெறுப்புக்கு கேள்வியை கேட்டு அவர்களே கடைசியில் நாங்கள் வந்து பதில் சொன்னதற்கு பின்னால் இதை நாங்கள் கேட்க மாட்டோம் என்பதாக வேண்டுமென்றே சென்ற செய்தி தான் இது. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரை கேட்டவுடன் அவர்கள் தங்களுக்கு விரோதி என்பதாக அவர்கள் அந்த இடத்திலே சொல்லிக் கொண்டார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடனே அந்த இடத்தில் இந்த வசனத்தை அருளுகின்றான். எந்த வசனத்தை? சூரத்துல் பக்ராவினுடைய தொண்ணூத்தி ஏழாவது வசனத்தையும் தொண்ணூத்தி எட்டாவது வசனத்தையும் அப்பொழுதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடனே அருளுகின்றான். என்ன சொல்லி காட்டுகின்றான்? குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், மன் கேன அதுவன் ஜிப்ரீல், யார் ஒருவர் ஜிப்ரீலுக்கு விரோதியாக இந்த உலகத்தில் இருக்கின்றாரோ, ஃபஇன்னஹு, ஜிப்ரீல் யார் தெரியுமா? நஸ்ஸல அலா கல்பிக பிஇத்னில்லாஹி முஸத்திகல் லிமா பைன யதைஹி வ ஹுதா வ புஷ்ரா லில் முஃமினீன். ஜிப்ரீல் யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய கட்டளையின் பேரில் உம்முடைய உள்ளத்திற்குள் அல்லாஹ்வுடைய இறை செய்தியை கொண்டு வரக்கூடிய நபர். அந்த இறை செய்தி எப்படிப்பட்ட செய்தி? முசத்திக்கல் லிமா பைன யதைஹி, அவர்களுடைய, அதாவது உங்களிடம் யார் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்றார்களோ அந்த யூதர்களிடம் ஒரு வேதம் இருக்கின்றது அல்லவா, அந்த வேதத்தையும் உண்மைப்படுத்தக்கூடிய செய்தியைத்தான் ஜிப்ரீல் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். வஹுத வ புஷ்ரா லில் முஃமினீன், மேலும் முஃமின்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நேர்வழியாகவும் சுப செய்தியாகவும் இருக்கக்கூடிய இந்த குர்ஆனை கொண்டு வரக்கூடியவர் தான் ஜிப்ரீல். அப்படிப்பட்ட ஜிப்ரீலுக்கு யார் ஒருவர் விரோதியாக இருக்கின்றார்களோ, மன் கேன அதுவன் லில்லா, மேலும் யார் அல்லாஹ்விற்கு விரோதியாக இருக்கின்றார்களோ, வ மலாயிகத்தி, அவனுடைய மலக்குமார்களுக்கு விரோதியாக இருக்கின்றார்களோ, வ ருசுலிஹி, அவனுடைய தூதர்களுக்கு விரோதியாக இருக்கின்றார்களோ, வ ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு விரோதியாக இருக்கின்றார்களோ, வ மீகால், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு விரோதியாக இருக்கின்றார்களோ, ஃபைன்னல்லாஹ அதுவன் லில் காஃபிரீன், இப்படிப்பட்ட விரோதிகளுக்கு, இப்படிப்பட்ட இறை வெறுப்பாளர்களுக்கு அல்லாஹ்வும் விரோதியாக இருக்கின்றான் என்பதாக சொல்லி இந்த செய்தியை முடிக்கின்றான். என்னத்தான் விரோதியாக இருக்கின்ற இருக்கக்கூடாது என்பதாக அவர்கள் சொன்னாலும் அவர்கள் தான் கேட்க மாட்டார்களே. ஏனென்றால் இந்த செய்தி தான் ஜிப்ரீலிடம் இருந்து வருகின்றது, ஜிப்ரீலிடம் இருந்து வரக்கூடிய செய்தியை நாங்கள் கேட்க மாட்டோம் என்பதாக, அதாவது ரா மெட்டீரியலை அவர்கள் என்ன செய்து விட்டார்கள், மறுத்து விட்டார்கள். முதலில் இது இதுவரை நாம் பார்த்த செய்தி எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறுக்கக்கூடியவர்களாக இருந்த செய்தி. அப்போ இப்போ ஒருபடி அதிகமாக போய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யார் இறை செய்தியை கொண்டு வந்தார்களோ அந்த ஜிப்ரீலையே மறுத்து விட்டார்கள். அப்போ அந்த ஜிப்ரீலையே மறுத்து விட்டார், அவர் கொண்டு வரக்கூடிய செய்தி பொய் என்றால் இவரும் பொய் என்பதை உண்டாகிவிடும். அப்போ நேரடியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே தங்களுடைய விரோதி என்பதாக அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை அருளுகின்றான். யார் அல்லாஹ்விற்கு, மலக்குமார்களுக்கு, ரசூல்மார்களுக்கு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, மீகாயிலுக்கு விரோதியாக இருக்கின்றார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹுவும் விரோதியாக இருக்கின்றான். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் ஒரு சமூகத்திற்கு விரோதியாக இருக்கின்றார் என்று சொன்னால் அந்த சமூகம் இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்கு ஏதாவது வாய்ப்பு உண்டா? கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது. இந்த உலகத்தில் அவர்கள் இன்றைய காலகட்டங்களில் அவர்கள் வெற்றி அடைவதை போன்று அவர்களுக்கு தெரியும், எம்முடைய பார்வைக்கும் தெரியும். நாம் எப்படி விளங்க வேண்டும்? ஏற்கனவே சூரத்துல் பக்ராவிலே நாம் பார்க்கும்பொழுது ஒரு வசனத்துடைய தஃசீரில் பார்த்தோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில மனிதர்களை தண்டிக்காமல் விடுவான். தண்டிக்காமல் விடுவது அவர்களுடைய வெற்றி அல்ல, அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அல்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை தண்டிக்காமல் விடுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? மேலும் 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 அதிகமாக பாவங்களை அவர்களை செய்ய வைத்து ஒட்டுமொத்தமாக மறுமையிலே கூலி கொடுக்கும் பொழுது அதிகமாக தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதற்காக. இப்பொழுதே தண்டனை கொடுத்து விட்டால் இந்த பாவத்திற்கு மட்டும்தான் அவர்களுக்கு ம மறுமையிலே தண்டனை கொடுக்க முடியும். மேலும் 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 அவர்களை பாவத்தை செய்ய விட்டு மேலும் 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 அவர்களை அழிச்சாட்டியம் செய்ய விட்டால்தான் அதிகமாக அழிச்சாட்டியம் செய்ததற்கு, அதிகமாக பாவம் செய்ததற்கு அதிகமான நரகத்தில் தண்டனை கொடுக்க முடியும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றான், சில மனிதர்களை இந்த உலகத்தில் மேலும் அழிச்சாட்டியம் செய்வதற்கு விட்டு வைத்திருக்கின்றார் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேறொரு வசனத்தில், அதாவது சூரத்துல் தௌபாவிலே பேசுவான். இந்த வசனத்தை வைத்து வேறொரு சூரத்துல் பக்ராவினுடைய தஃசீரை பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து ஐம்பதாவது வசனம் சமீபத்தில் பார்க்கும் பொழுது இந்த செய்தியை நாம் பார்த்தோம். அப்போ அந்த அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யூதர்களை இன்றளவிலும் அவர்களுடைய எம்முடைய பார்வைக்கு அவர்களை வெற்றியாளர்களை போன்று ஆக்கி வைத்திருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு எந்த விதமான ஒரு மன்னிப்பையும் அவர்களுக்கு கொடுக்கவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய தவணையை நீட்டி அவர்களை மேலும் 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 அதிகமாக பாவத்தை செய்ய வைத்திருக்கின்றார். மறுமையிலே அவர்கள் எழுப்பப்படும் பொழுது அவர்கள் செய்த எல்லா பாவங்களுக்கும் சேர்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய தண்டனை அவர்களுக்கு கொடுப்பான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்ப கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருக்கட்டும், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருக்கட்டும், மேலும் அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய எந்த வானவர்களாக இருக்கட்டும், எந்த தூதர்களாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களாக நாம் இருக்கும் பட்சத்தில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மார்க்கத்தை முழுமையாக பின்பற்றக்கூடிய முஃமின்களாக நாம் இருப்போம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அடிப்படையில் மார்க்கத்தை விளங்கி சரியாக பின்பற்றக்கூடிய ஒரு பாக்கியத்தை உங்களுக்கும் எமக்கும் தந்தருள்வானாக. ஹதா மின் லில் முஃமினீன அக்குலி கௌலி ஹதா அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் வலி ஜமீஇல் முஸ்லிமீன முஃமினீன அஜ்மாயின். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.